ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய பத்தாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியுடைய வாழ்க்கை வரலாற்று பாடம் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. வருகிற ஜூன் ஒன்றாம் தேதி புதிய கல்வியாண்டு துவங்க உள்ளது. அதை ஒட்டி பால் அதை ஒட்டி பாடங்களில் பல்வேறு திருத்தங்கள் செய்யப்பட்டு புதிய பாடங்கள் அச்சடிக்கப்பட்டுள்ளன. புதிய கல்வி ஆண்டிற்கான பாடப்புத்தகத்தில் பத்தாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் கலை என்ற பிரிவில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் வாழ்க்கை வரலாறு குறித்த பாடம் பன்முக கலைஞர் கருணாநிதி என்கிற தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. கருணாநிதியுடைய வாழ்க்கை வரலாறுகளை சித்தரிக்கும் வகையில் அவருடைய பெற்றோர், அவருடைய பிறந்த நாள், அவருடைய பள்ளி படிப்பு, இலக்கிய பணி, அரசியல் நிகழ்வுகள் என பதினோரு பிரிவுகளில் அவருடைய செயல்பாடுகள் குறித்து இங்கே வர்ணிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் சமச்சீர் கல்வி அறிமுகமான அந்த நேரத்தில் திமுக அரசின் சாதனைகள் குறித்தும் பாடங்கள் இடம்பெற்றிருந்ததை அப்போதிருந்த அஇஅதிமுக அரசு பொறுப்பேற்றதும் அப்பகுதிகள் கருப்பு மையால் அழிக்கப்பட்டன என்பது இந்த நேரத்தில் நினைவு கூறத்தக்கது. எனவே ஸோ இந்த செய்தியின் மூலம் நம்முடைய நேயர்களுக்கு, நம்முடைய நண்பர்களுக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, புதிதாக கலைஞர் பற்றிய பாடம் துவங்கப்பட்டுள்ளது என்பதோடு கூடி பாடத்திட்டத்தை இப்போது பழைய பாடம் அல்ல, பாடத்திட்டம் புக்கு மாறுதலுக்கு உட்பட்டிருக்கிறது, புதிய பாட அம்சங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது. எனவே பத்தாம் வகுப்புக்கான அந்த பாடத்திட்டம் முழுமையாக ஒரு சில பாடங்கள் சேர்க்கப்பட்டு ஒரு சில பாடங்கள் விடுவிக்கப்பட வாய்ப்பிருக்கிறது அப்படிங்கிற செய்தி இந்த தகவல் மூலம் நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பாடத்திட்டம் தொடர்பான ஒரு ஓரளவுக்கான ஒரு ஐடியாவை இந்த செய்தி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். நீங்கள் இது போல் என்ன நினைக்கிறீங்க? இந்த பாடத்திட்டம் மாறுதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.